இந்த சிபிஐ விசாரணையில கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்றது என்ன அப்படின்றதையும் நம்ம முழுமா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்ப வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்றத ஓரளவுக்கு நம்ம டீட்டெயிலா சொல்லியாச்சு. கேள்விகளை பொறுத்த வரைக்கும் முதல் கேள்வி நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா அதுதான் உண்மை. விஜய் அவர்கள்கிட்ட அதிகாரிகள் உங்க பேர் என்ன அப்படின்றதா கேட்டிருக்கிறாங்க. யார் யார் விசாரணை நடத்தினாங்கன்றது பார்க்க வேண்டியது இருக்குல்ல. டிஎஸ்பி ரேஞ்ச் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியும், அவருக்கு கீழே இரண்டு இன்ஸ்பெக்டர்கள், அவருக்கு கீழே இரண்டு சப் இன்ஸ்பெக்டர்கள், அவங்களுக்கு கீழே சில கான்ஸ்டபிள்கள் இருக்கக்கூடிய குரூப் தான் குரூப்பான ஒரு விசாரணை அப்படின்றத தான் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்க ஏன் வந்து அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு லேட்டா வந்தீங்க, நீங்க சீக்கிரமா வந்திருந்தா இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாம், இந்த இந்த துயர சம்பவத்தை தடுத்திருக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு அதிகாரிகள் திருப்ப திருப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்ணில் பார்த்த ஐ விட்னஸ்கள் நிறைய பேரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க அதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. நீங்க கடந்த காலங்களில் இந்த மாதிரி நீங்க பொது நிகழ்ச்சிகளுக்கு போகும் பொழுது இப்படியான பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கா? அங்கெல்லாம் ஏற்படாத பட்சத்துல இங்க மட்டும் ஏன் ஏற்பட்டிருக்கு? அரசியல் சார்ந்து நீங்க யார் மேல சந்தேகிக்கிறீங்க? உங்க கட்சி நிர்வாகிகள் சொல்லக்கூடிய வாதங்கள் உங்களுக்கு தெரியுமா? மிக முக்கியமா விஜய் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பஸ், அந்த பேருந்து, அதை மையமா வச்சுதான் அந்த விசாரணை அப்படின்றது ஓரளவுக்கு நடந்திருக்கு. அடுத்த விசாரணையும் அதை தான் அடிப்படையா வச்சு நடக்க போகுது. காரணம், விஜய் அவர்களுடைய அந்த பேருந்துல இருந்து அந்த டேஷ் கேம்ல இருக்கக்கூடிய வீடியோக்கள் எடிட் செய்யப்பட்டிருக்கு, அதுல நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் உறுதியா நம்புறாங்க. ஏன்னா அப்கோர்ஸ் விஜய் அவர்கள் தான் அந்த பஸ்ல இருந்தாரு, அவர் தான் கண் கூட எல்லாத்தையும் பார்த்தாரு. அப்படின்னா அந்த கேமராவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்குது அப்படின்னா அது விஜய் அவர்களுக்கு தெரியாம நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால அது சம்பந்தமான நிறைய விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த வாகன ஓட்டுநர் இருக்கார்ல, அந்த பஸ்ஸை ஓட்டுநர் டிரைவர், டிரைவர் கிட்டையும் இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் இருக்கு. ஏன்னா விஜய்க்கு அடுத்ததா எல்லாத்தையும் முழுமையா கண்ணால பார்த்த ஒரு நபர் அப்படின்னா முழு முக்கியமான ஐ விட்னஸ் அப்படின்னு பார்த்தா அந்த டிரைவர் தான். ஸோ அந்த டிரைவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரோ அதை விஜய் அவர்கள் கூட பேச வச்சு கிராஸ் செக் பண்ணியிருக்காங்க. விஜய் மட்டும் இல்லை, அவர் கூட சேர்த்து அவருடைய பர்சனல் பிஏ, அவருடைய பர்சனல் டிரைவர், அவருடைய பர்சனல் அசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி ஒன்பது பேர் டெல்லி சிபிஐ அலுவலகத்திற்கு நேற்றைய தினம் வந்திருந்தாங்க. ஸோ அத்தனை பேர்கிட்ட இருந்தும் பெறப்பட்ட வாக்குமூலங்கள் விஜயுடன் எடுக்கப்பட்ட வாக்குமூலங்களுடன் ஒத்து போகுதா அப்படின்றத பண்ணி அது எல்லாத்தையும் டைப்ரைட் பண்ணி எல்லாத்தையும் பக்காவான ரெக்கார்டாக வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு நாள் முழுமையான விசாரணை விஜய் அவர்கள்ட்ட நிறைவடைந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் விசாரணையிலிருந்து தற்காலிகமாக விலக்கி வைக்கப்படுவார். அதுக்கப்புறம் சிபிஐ அதிகாரிகள் குற்றப்பத்திரிகை அப்படின்ற அந்த விஷயத்தை நோக்கி போயிருவாங்க.